வணக்கம். இன்னைக்கு நாற்கரம் வரைதல் எக்ஸசைஸ் 5.4ல் பார்க்குறோம். 8th நாற்கரம் வரைதல் எப்படின்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா 5 அளவு நாற்கரம் வரைய 5 அளவுகள் தேவை. இந்த 5 அளவுகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் PQ is equal to QR is equal to 3.5, ரெண்டு அளவுமே 3.5 தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது ஆங்கிள் கியூவில் வந்து 120 டிகிரி. இப்போ நம்ம எடுத்த உடனே என்ன செய்யணும், உதவி படம் தான் வரைஞ்சிக்கிட்டு கொடுக்கப்பட்ட அளவை நம்ம அதில் குறிச்சிடணும். இதான் மெயினே. நம்மளுக்கு உதவி படம் வரைஞ்சாலே பாதி படம் வரைஞ்ச மாதிரி. அடுத்தது மெயின் டயக்ராம் பார்க்கலாம். PQ is equal to 3.5. நம்ம ஒரு ஸ்கேல் எடுத்து 3.5, இதுலேருந்து 3.5க்கு ஒரு கோடு போட்டுக்கிட்டு PQ வந்து 3.5 சென்டிமீட்டர் வச்சுக்கணும். அதுக்கடுத்தது அதில் 120 டிகிரி வைக்கணும். இந்த பாகை மானியை எடுத்து நம்ம இந்த பேஸ் லைனில் நம்ம செட் பண்ணணும். இங்கே ப்ளேஸ் பண்ணணும் கரெக்டாக. இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடும் இந்த கோடும் இந்த 90 டிகிரி இந்த Q என்ற புள்ளிக்கு செங்குத்தாக வரணும். அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணணும். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த 120 டிகிரி எப்படி எடுக்கணும்னா ரைட்லேருந்து எடுக்கக்கூடாது, உங்களுக்கு லெஃப்ட்லேருந்து தான் 120 டிகிரி எடுக்கணும். ஏன் ரைட்லேருந்து எடுக்கக்கூடாது? எங்கே வந்து பேஸ் லைன் இருக்கோ அங்கேருந்து தான் 120 டிகிரி. அப்போ இதுலேருந்து ஜீரோலேருந்து 120 டிகிரி வரும்பொழுது ஒரு விரிகோணமாக இருக்கும். இந்த கியூவுக்கு விரிகோணமாக வர்ற 120 எடுக்கணும். சில பிள்ளைங்க தெரியாத இந்த 120 டிகிரியை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த பேஸ் லைன்லேருந்து இதான் முக்கியமான கான்செப்ட், இதில் இதான் சீக்ரெட்டு. இங்கே பேஸ் லைன்லேருந்து 120 டிகிரி இந்த கியூ என்ற ஆங்கிள் விரிகோணமாக வரணும். இங்கே ஒரு புள்ளியை வச்சுக்கிட்டு ஸ்கேல் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு கதிர் வரையணும். கதிர் வரைஞ்சி அதுக்கு ஃபஸ்ட்டு வரைகிற கதிருக்கு எக்ஸ்ன்னு பேர் கொடுக்கணும். பேர் கொடுத்துட்டு அது எத்தனை ஆங்கிள்னு நம்ம போட்டுறோம். அதுக்கு அடுத்தது இது வந்து 3.5 சென்டிமீட்டர் இல்லையா, அதனால் நம்ம என்ன செய்யணும், 3.5 சென்டிமீட்டருக்கு ஒரு வில்லு வெட்டணும். காம்பஸில் 3.5 சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதை என்ன செய்யணும், கியூவை மையமாக வச்சு ஆர் என்ற இடத்துல வில்லு வெட்டணும். இது இந்த கதிரில் வெட்டணும். வெட்டினீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆர் என்ற புள்ளி கிடைக்கும். இங்கே ஆர்லேருந்து என்னது 5.2 சென்டிமீட்டர், 5.2 சென்டிமீட்டர், மறுபடியும் 5.2 சென்டிமீட்டருக்கு ஒரு வில்லு வெட்டணும். இங்கே ஆணி முனையை ஸ்டார்டிங் பாயிண்டில் வைக்கணும், பென்சில் முனையை இங்கே வைக்கணும். 5.2க்கு ஆறை மையமாக வச்சு ஒரு வில்லு வரையணும். வில்லு வரைஞ்சிங்கன்னாக்கா அது வந்து 5.2 சென்டிமீட்டர். அப்புறம் இந்த எஸ்ஐயும் ஆரையும் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஜாயின் பண்ணக்கூடாது, அந்த புள்ளி கிடைக்காது இல்லையா. பியிலேருந்து மறுபடியும் 5.3க்கு ஒரு வில்லு வரையணும். இந்த 5.3க்கு மறுபடியும் என்ன செய்யணும், எடுத்துக்கணும். அளவு எடுத்துக்கிட்டு மறுபடியும் பியை மையமாக வச்சு நம்ம எஸ் என்ற இடத்துல ஒரு வில்லு வெட்டணும். வெட்டின பிறகு தான் நம்ம என்னது பிஎஸ்ஸை ஜாயின் பண்ண முடியும். பிஎஸ்ஐயும் இந்த ஆர்எஸ்ஐயும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு மூளை விட்டம் தேவை. மூளை விட்டம் ஏன்னா டின்றத மூளை விட்டம் நம்மளுக்கு தேவை. இந்த கியூஎஸ்ஸுக்கு ஒரு டயக்னல் போட்டுக்கணும். அதனுடைய மெஷர்மெண்ட்டை நம்ம அளந்து தான் எழுதணும். இங்கே பாருங்கள், 6 சென்டிமீட்டர் வருது.
இங்கே பாருங்கள், இந்த முக்கோணத்துக்கும் இந்த முக்கோணத்துக்கும், அதாவது ரைட் சைடில் உள்ள முக்கோணத்துக்கும் லெஃப்ட் சைடில் உள்ள முக்கோணத்துக்கும் நம்ம ஹைட்டு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த முக்கோணத்துக்கு தேவைன்னா ஸ்கேலை இந்த பக்கம் வச்சுக்கணும், முக்கோண மட்டத்தை நகர்த்திக்கிட்டே வரணும். இதில் 3 சென்டிமீட்டர் வருது. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த முக்கோணத்துக்கு எனக்கு ஹைட்டு தேவை, அதனால் நான் இங்கே வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு இந்த மூளை விட்டத்தை என்ன செய்கிறேன், இந்த செட் ஸ்கொயர் நவுத்திக்கிட்டே வரேன். பி என்ற புள்ளி வந்தோடனே ஜாயின் பண்ணோடனே நிறுத்திடணும். நிறுத்திட்டு ஹைட்டை நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டிங்கன்னா இதுவும் 3 சென்டிமீட்டர் வருது. இங்கே பாருங்கள், டக்குன்னு போடலாம் பாருங்கள். ஆஃபு டி எவ்வளோ, 6 சென்டிமீட்டர். இந்த ஹைட்டு, இது இந்த முக்கோணத்தின் ஹைட்டும் 3 சென்டிமீட்டர் வருது, இந்த முக்கோணத்தின் ஹைட்டும் 3 சென்டிமீட்டர் வருது. 3 + 3, ஸோ ஹாஃப். இதை வந்து அடிச்சிட்டா உங்களுக்கு 3 தான் வரும். அதனால் என்ன செஞ்சிடலாம், 3 × 6, 3 18 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஆன்சர், விடை. இந்த நாற்கரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதி விடை கொடுத்தோன்னு முதல்ல இந்த துணைப்படத்துக்கு மதிப்பு இருக்குது. வரைமுறையெல்லாம் அவங்க கேட்கல, அதனால் வரைமுறை எழுதினாலும் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை அப்படியே ஒரு 4 ஸ்டெப்பாக எழுதிட வேண்டியது. Thank you children.